அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்று சத்தமில்லாமல் மிகப்பெரிய காரியத்தை கச்சிதமாக முடித்து வைத்துள்ளார். அதுவும் அவரும் இது குறித்து வெளியில் எந்தவித அறிவிப்பையும் இதுவரை வெளியிடவில்லை. அதாவது கரூர் நெரிசலில் உயிரிழந்த 41 குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் தருவதாக அவர் உறுதி தந்திருந்தார். அதன் பிறகு 27ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் அவர்கள் 30ஆம் தேதி என்று தனது மனதில் எவ்வளவு வலி இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு துயரச் சம்பவம் இதுவரை நடந்து நான் பார்த்ததே இல்லை என்று கூறி ஒரு வருத்தத்தை தெரிவித்தார். அதன் பிறகு விஜயிடமிருந்து எந்த விதமான தகவலும் இல்லை என்று அனைவராலும் விமர்சனம் செய்யப்பட்ட நிலையில் ஒரு 12 நாட்களுக்கு பிறகு கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடன் தவெக கட்சி உறுப்பினர் தொடர்பு கொண்டு வீடியோ கால் மூலமாக விஜய் பேசினார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாறுதல் சொல்லி உங்களை சந்திக்க விரைவில் கரூர் வருகிறேன் என்ற வாக்குறுதியும் தந்திருந்தார். அதன்படி தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்று கரூருக்கு வருவதாக இருந்தது. இன்று நேரடியாக வந்து மண்டபத்தில் சந்தித்து ஒவ்வொரு குடும்பத்தினிடம் நேரடியாக காசோலை ரூபாய் 20 லட்சம் தருவதாக முடிவு செய்திருந்தார். அந்த திட்டத்தில் மிகப்பெரிய மாற்றமானது ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் அமைக்கப்பட்ட சிபிஐ விசாரணை குழுவானது நேற்றே கரூர் வந்து சேர்ந்து விட்டது. அவர்கள் முதற்கட்டமாக எஸ்ஐடியிடமிருந்து அனைத்து ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டனர். அதன் பிறகு விசாரணை துவங்குவதால் இன்று, அதாவது இன்று சனிக்கிழமை விஜய் வருவது தங்கள் விசாரணைக்கு இடையூறாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் விஜய் இன்று வருவதை ஒத்திவைத்தார். அதன் பிறகு எந்தவித தகவலும் இல்லாமல் இருந்த நிலையில் விஜய் இன்னும் தான் சொன்னபடி கரூர் மக்களை வந்து சந்திக்கவில்லை என்றும் அவர் சொன்னபடி 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படவில்லை என்றும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானார். தமிழக அரசு அறிவித்த ரூபாய் 5 லட்சம், மத்திய அரசு பிரதமர் மோடி அறிவித்த ரூபாய் 2 லட்சம் மற்றும் பல்வேறு கட்சிகள் அறிவித்த பணங்களெல்லாம் வந்து சேர்ந்து விட்ட நிலையில் விஜய் மட்டும் இன்னும் பணம் தரவில்லை என்று கடும் விமர்சனத்துக்கு ஆளாகியிருந்தார். இந்த நிலையில் இன்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் அனைத்து வங்கிக் கணக்குகளிலும் நேரடியாக 20 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதை கூட விஜய் அறிவிக்கவில்லை. மாறாக பாதிக்கப்பட்ட மக்களின் அலைபேசிக்கு எஸ்எம்எஸ் வந்துள்ளது. எஸ்எம்எஸ் பார்த்து தான் அவர் தெரிந்து கொண்டனர். அதாவது தங்களுடைய வங்கிக் கணக்கில் ரூபாய் 20 லட்சம் வரவு வைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து தற்பொழுது பேட்டிகளில் விஜய்க்கு நன்றியை தெரிவித்து வருகின்றனர். எப்படி சத்தமில்லாமல் இந்த காரியத்தை செய்ய முடிந்தது, அப்படி வங்கிக் கணக்கு இவருக்கு எப்படி கிடைத்தது என்ற கேள்விகள் பல்வேறு கேட்கப்பட்டாலும் தவெக கட்சி நிர்வாகிகள் செய்த என்னவென்றால், விஜய் காணொலி காட்சி மூலம் பேசுவதற்கு முன்பாக பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களின் வீடுகளுக்கும் சென்று விஜய் தங்களிடம் பேசுவார் என்று சொல்லி பேச வைத்தனர். அப்பொழுதே அவர்களிடமிருந்து யார் பேருக்கு பணம் தர வேண்டும் என்ற விவரத்தையும் அதற்குரிய வங்கி கணக்கையும் அவருடைய ஆதார் நகலையும் பெற்றுக்கொண்டனர். இந்த விஷயம் இறுதி வரை வெளியே தெரியாமையே இருந்தது. அதன் பிறகு இந்த நிர்வாகிகள் சென்னை சென்று விஜயை சந்தித்து நேரடியாக ஆவணங்களை ஒப்படைத்து விட்டனர். ஆனால் இன்று நேரடியாக பணம் தருவதாக விஜய் திட்டமிட்டிருந்த நிலையில் சிபிஐ விசாரணைக்கு இடையூறு வரக்கூடாது என்ற காரணத்தால் அவர் வரவில்லை. அதனால் இன்றே அவர் அனைவரும் வங்கிக் கணக்கிலும் நேரடியாக 20 லட்சம் ரூபாயை செலுத்திவிட்டார். அந்த பணம் அனைவருக்கும் வந்து சேர்ந்து விட்டது. அதாவது கரூர் அங்குள்ள மக்கள், அதை சுற்றியுள்ள கிராம மக்கள் மற்றும் ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் ஆகிய மாவட்டத்திலிருந்து வந்திருந்த அவருடைய கட்சியினர் பாதிக்கப்பட்ட நிலையில் அனைவர் கணக்கிலும் இந்த பணமானது செலுத்தப்பட்டு விட்டது. இந்த பணம் செலுத்தப்பட்டதால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இவர் கொடுத்திருந்த வாக்குறுதியும் அனைவரும் விஜய் மீது எந்த குறையும் சொல்லாமல் இதுவரை அவர் மீது எந்த விதமான பகைமையும் பாராட்டவில்லை. அப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு இன்று 20 லட்சம் ரூபாய் வந்து சேர்ந்தது அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை தந்திருக்கும். விஜய் அவர்களை நம்பி நாங்கள் பொதுக்கூட்டத்துக்கு சென்றோம், அதில் பாதிக்கப்பட்டோம். தவெக தலைவர் விஜய் சொன்னபடி தங்களுக்கு பணமும் வந்து சேர்ந்து விட்டது என்பதில் அவர்கள் சற்று ஆறுதல் அடைந்து தற்போது பல ஊடகங்களுக்கு பேட்டியை அளித்து வருகின்றனர். எப்படி இருப்பினும் விஜய் தான் சொன்னபடி பணத்தை செலுத்திவிட்டார் என்பதே அவர் சொன்னதை செய்துவிட்டார் என்று தற்போது கரூர் மக்களால் மேலும் ஒரு படி மேலே சென்று பாராட்டுகளை குவித்து வருகிறார் தவெக தலைவர் விஜய்.